ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றிகளை வந்து குவிக்கும் வெற்றிவேலனுடைய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கலியுக தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அவருக்குரிய விசேஷமான நாட்களில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். அவரை வந்து அன்றாடம் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாகவே இருக்கிறது. தினமும் அவரை நினைத்து வழிபாடு செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி போன்ற நாட்களில் வந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பான வழிபாட்டு முறைகளை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி செய்வதன் மூலம் நன்மைகள் பெற முடியும். அந்த வகையில் எந்த மந்திரத்தை நீங்கள் கூறி வழிபட்டால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அந்த அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானுக்கு என்ற பல மந்திரங்கள் இருக்கிறது. அந்த மந்திரங்களில் வந்து ஏற்றால் போல் வந்து பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மந்திரத்தையும் வந்து ஒருவர் வந்து உபயோகப்படுத்தி வந்து பார்த்து அதன் மூலம் வந்து பலன் அடைந்திருப்பார்கள். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் ஒரு சிவசுப்பிரமணிய மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது வந்து சிவசுப்பிரமணிய மந்திரம், இந்த மந்திரத்தில் வந்து சிவபெருமானுக்கு இருப்பார், முருகப்பெருமான் இருப்பார். இந்த மந்திரத்தை கூறி நாம் வழிபட்டால் சிவபெருமானின் அருளையும் நம்மால் பெற முடியும், முருகப்பெருமானின் அருளையும் நம்மளால் பெற முடியும். அதனால் தான் இதற்கு வந்து சிவசுப்பிரமணிய மந்திரம் அப்படின்னு சொல்லி கூறுறோம். இந்த மந்திரத்தை வந்து தினம் வந்து இருபத்தி ஏழு முறை கூறுவது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி தினம் கூற இயலாதவர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று கூறலாம், அல்லது மாதத்தில் இரண்டு முறையாவது வரக்கூடிய சஷ்டி திதியில் வந்து நீங்கள் கூறலாம், அல்லது மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய கார்த்திகை, அதாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அன்று கூட நீங்கள் இதை கூறலாம். எதுவுமே செய்ய இயலாது என்பவர்கள் வந்து பௌர்ணமி அன்று முருகப்பெருமானுக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து கூறி வழிபாடு செய்யலாம். இவற்றில் வந்து எந்த நாள் உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ அந்த நாளை வந்து தெரிவு செய்து கொள்ளுங்கள். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீடு பூஜை அறையில் வந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலைக்கு உங்களால் வந்து இயன்ற அபிஷேகத்தை வந்து நீங்கள் செய்துட்டு, சிலர் வந்து இல்லாதவர்கள் வந்து முருகப்பெருமானின் படத்தை வந்து சுத்தம் செய்து ஆறு இடங்களில் வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு வெற்றிலை வைத்து அதில் வந்து அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். பிறகு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். இந்த இருபத்தி ஏழு என்பதை வந்து கணக்கில் வைத்துக் கொள்வதற்கு இருபத்தி ஏழு துவரம் பருப்பை வந்து நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் மந்திரத்தை சொல்லும் பொழுது வந்து இந்த துவரம் பருப்பை வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக வந்து ஒரு சிறிய கிண்ணத்தை வைத்து அதில் போட்டுக்கொள்ளுங்கள். வழிபாடு வந்து நிறைவு செய்த பிறகு அந்த துவரம் பருப்பை எடுத்து சமைப்பதற்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலம் வந்து சிவபெருமானின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் வந்து இவர்களோடு சேர்ந்து வந்து செவ்வாய் பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். அதாவது திரும்பி சொல்கிறேன், ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தந்தோ சுப்பிரமணிய பிரசோதயா அப்படின்ற மந்திரத்தை, முருகப்பெருமானின் இந்த அற்புதமான மந்திரத்தை வந்து நீங்கள் முழு மனதோடு வந்து முருகப்பெருமானை நினைத்து இருபத்தி ஏழு முறை வந்து கூறுபவர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறுவதோடு வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றமும் உண்டாகும் அப்படின்ற தகவலையும் நான் இன்றைக்கு கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.